அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போகிறது கெட்ட கொலஸ்ட்ரால். LDL அப்படிங்கிறது தான் கெட்ட கொலஸ்ட்ரால், HDL அப்படிங்கிறது நல்ல கொலஸ்ட்ரால். நல்ல கொலஸ்ட்ரால் பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, அது குறைவாக இருந்தால் கூட அதுக்கு வேண்டியான டயட்டு ஃபாலோ பண்ணலாம். ஆனால் LDL என்று சொல்லக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் நமக்கு உடலில் இரத்த குழாய்களில் கொழுப்பு படிந்து நமக்கு ஹார்ட் பாதிக்கக்கூடிய, ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய செயல்களை செய்ய இந்த கெட்ட கொழுப்பு நமக்கு பிரச்சனை உருவாக்குறது. அப்போ இந்த கெட்ட கொலஸ்ட்ரால்னால தான் இன்னைக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுக்கிற, மெடிசன் எடுக்கிற அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த இரத்த குழாய்களில் படிந்திருக்கும் கொழுப்புகளை கரைத்து அனுப்புறதுக்கு தான் உங்களுக்கு டாக்டர்ஸு மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க. அது ஒன்ஸ் தொடங்கினா நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு டாக்டர்ஸு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? ஆனால் நம்ம சிஸ்டமில் ஆயுஷில் வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது, பக்க விளைவுகள் கிடையாது. அதற்கேற்ற உணவுகளையும் நம்ம கொடுக்கலாம். அதாவது கெட்ட கொழுப்பை கரைக்கும் ட்ரீட்மெண்ட். ஏன்னா அதனால்தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த heart problem, heart attack, heart failure, massive attack இதெல்லாம் வருது. அதுலேயும் யங்ஸ்டருக்கு கூட இன்றைய காலகட்டத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து உயிரையே இழக்க நேரிடுது. நம்ம உடம்புல நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், ரெண்டு கொலஸ்ட்ராலுமே நம்ம ரத்தத்தில் கலந்து ஓடிட்டு இருக்கு. நல்ல கொலஸ்ட்ராலும் இருக்கு, கெட்ட கொலஸ்ட்ராலும் இருக்கு. இது எப்போ நமக்கு இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்த குழாய்களில் படிகிறது அப்படிங்கிறத நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, புரியுறதா? அவசரம், ஆத்திரம், கோபம், டென்ஷன். அந்த டென்ஷன் நேரத்துல தான் அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்த குழாய்களில் படிந்து நமக்கு அந்த ரத்த ஓட்டத்தை தடுத்து ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு டென்ஷனும் ஒரு முக்கிய காரணம். இதே நீங்க டென்ஷன் இல்லைன்னா ஓரளவுக்கு அது ரத்தத்துல கெட்ட கொலஸ்ட்ராலும் நல்ல கொலஸ்ட்ராலும் சர்க்குலேட் ஆகிட்டே தான் இருக்கும். அதுக்காக கெட்ட கொலஸ்ட்ரால் நல்லதுன்னு நீங்க சொல்ல வரல, நீங்க புரிஞ்சுக்கணும். எப்போ உங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் கொஞ்சம் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கோ அப்போ உடனே நம்ம அதற்கு வேண்டியான உடற்பயிற்சி, உணவு முறை, ப்ராப்பர் மெடிசன் இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். அப்போ இதுல நீங்க மனநிலையும் அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல மூச்சு பயிற்சி பண்ணும்போது ஆக்சிஜன் உங்களுக்கு ரத்த குழாய்க்குள்ள போயிட்டு பிளட்டை நல்லா புஷ் பண்ணி ரத்த ஓட்டத்தை சர்க்குலேட், அதாவது பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தும், ப்ராப்பராக சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கும். அது போல விஷயங்களை நம்ம பார்க்கணும். இப்போ சப்போஸ் கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கு, என்னென்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது. இந்த திணை வகைகள், மில்லட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல அது, அதுக்கப்புறம் பார்லி, ஓட்ஸு, இது வந்து நமக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை, கொழுப்பை குறைக்கக்கூடியது. ஏன்னா இதில் பீட்டா குளுக்கோயின் உள்ளது, அது வந்து நமக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. அதனால இது போன்ற, அதனால தான் நம்ம பாரம்பரிய உணவுகளில் நம்ம முன்னோர்கள், சான்றோர்கள் எல்லாமே இந்த மில்லட்ஸ் வகைகளை எடுத்தாங்க. சாமை, திணை, வரகு, குதிரவாளி, கம்பு, ராகி, சோளம், இது போல உணவுகளை எடுத்தாங்க. அரிசி உணவுகளை ரொம்ப கம்மியாக எடுத்தாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா பீன்ஸ்ல உள்ள நார் சத்து கெட்ட கொழுப்பை குறைக்கும். அதே போல பசலக்கீரை, அதுல உள்ள வேதிப்பொருள் நமக்கு கொலஸ்ட்ராலை குறைக்கும். ஏன்னா நார்ச்சத்து மிகுதி உள்ள உணவுகளை எடுத்தாலே நமக்கு கொழுப்பை கரைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. புடலங்காய், சுரக்காய் அடிக்கடி நம்ம சாப்பிடணும். பூண்டு, வெங்காயம் சேர்த்துக்கணும். அதே போல வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, இதுல ஒமேகா 3 இருக்கு. இது கெட்ட கொலஸ்ட்ராலை எடுத்துரும், அதுக்கு பயனுள்ளதா இருக்கு. மீன் சாப்பிடலாம். ஒமேகா 3, ஒமேகா 6 உள்ள மீன்களை சாப்பிடலாம். மீன் சாப்பிடாதவங்க மீன் என்ன மாத்திரை கிடைக்குது அதை எடுத்துக்கலாம். கொள்ளு சாப்பிடலாம். கொள்ளு, அப்புறம் அதுலேயே சுண்டல், அதுலேயே சட்னி, அதுலேயே குழம்பு, இது போல நிறைய உணவுகள் சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கு. இப்போ what about egg அப்படின்னா, எக்கில் வந்து மஞ்சக்கரு மாத்திரம் எடுத்துட்டு ஒயிட் மாத்திரம் இந்த LDL level அதிகமாக இருக்கிறவங்க கடைபிடிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் எங்களோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.